நீங்கள் பாருங்கள்,
மரித்து போனவர்கள் எப்படி உயிரோட வர முடியும்?
மரித்து போனவர்கள் எப்படி உயிரோட வர வேண்டும்?
அவர் உயிர் தெழுந்தார்.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
இயேசு உயிர் தெழுந்தார்.
இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்.
மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார்.
உலகமே நினைத்தது இவர் மரிச்சிட்டார்.
உலகமே நினைத்தது இவர் மரித்தார்.
நரகத்திலே பிசாசானவன் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டாடினான்.
நரகத்திலே பிசாசானவன் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டாடினான்.
ஆனா என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து,
அவர் மரித்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மரித்து இந்த நரகத்திலே
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து இந்த நரகத்திலே
அக்கா,
பெரிய விருந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஒன்றரை நிமிஷம், இது ஃபுல்லா எடுக்கணும்.
பெரிய விருந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஒன்றரை நிமிஷம் எடுங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
ஒன்றரை நிமிஷம் எடுத்துட்டு
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
அவர் உயிர் தெழுந்தார்.
முடிச்சுட்டு அடுத்தது இப்படி ஃபுல்லா எடுங்க.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் நரகத்தில போய் நானே அல்பாவோ உமேகாவோ ஆதியமோ அந்தமோ இருக்கிறேன் என்று சொல்லி ஓ பிசாசுடைய தந்திரங்களை உடைத்தார்.
அவர் நரகத்துக்கு போய் நானே ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியமும் அந்தமும் இருக்கிறேன் என்று சொல்லி எல்லா பிசாசோட தந்திரங்களை உடைத்தார்.
பிசாசுடைய கதவுகளை உடைத்தார்.
பிசாசோட கதவுகளை உடைத்தார்.
அவன் சாம்ராஜ்யத்தை கர்த்தர் அழித்தார்.
அவர் சாமுவேலாக இயேசு கிறிஸ்து அழித்தார்.
இயேசு கிறிஸ்து உயிர் தந்த தேவனாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவனாய் இருக்கிறார்.
என் மீ என் மீட்பர் உயிரோட கூட இருக்கிறார்.
எங்க மீட்பர் உயிரோட இருக்கிறார்.
எங்கள் இயேசு உயிரோட கூட இருக்கிறார்.
எங்கள் இயேசு உயிரோட இருக்கிறார்.
அவர் நல்லவராக இருக்கிறார்.
அவர் நல்லவராய் இருக்கிறார்.
மகா பரிசுத்தராக இருக்கிறார்.
மகா பரிசுத்தராய் இருக்கிறார்.
மகா பரிசுத்தமான தெய்வம், மனிதனை மீட்கக்கூடியவர், மனிதனை பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்,
மகா பரிசுத்தமான தெய்வம், மனிதனை மீட்கக்கூடியவர், மனிதனை பாவத்திலிருந்து மீட்கிறவர்,
மனிதனுக்கு வர வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்,
மனிதனுக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்,
மனிதனுக்கு வர எல்லா சோதனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
மனிதனுக்கு எல்லா சோதனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
கட் பண்ணிருங்க.
அவரே உயிர் தந்தலும் ஜீவனுமாக இருக்கிறார்.
இப்போ திருப்பி இது இது இப்படி எடுங்க, இப்படி எடுங்க.
அவரே உயிர்த்தெழுந்த ஜீவனுமாய் இருக்கிறார்.
ஆ, அப்படியே எடுங்க.
எங்கள் தேவனை விசுவாசிக்கிறவர்கள்
முடிகிற மட்டும்
எங்க தேவனை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள்.
மரித்தாலே பிழைப்பார்கள். சத்தியமுள்ள தேவன் வரப்போகிறார்.
சத்தியம் உள்ள தேவன் வரப்போகிறார்.
ஆம் என்று சொல்லுகிறவர் வரப்போகிறார்.
ஆம் என்று சொல்கிறவர் வரப்போகிறார்.
ஏழு பொன் புத்துலக மத்தியில உலாவுகிறவர் வரப்போகிறார்.
ஏழு குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிறவர் வரப்போகிறார்.
இருக்கிறவராக இருக்கிறவர் வரப்போகிறார்.
இருக்கிறவரும் இருக்கிறவருமாய் வரப்போகிறார்.
பூமியின் உருண்ட மலை வீட்டிருக்கிறவர் வரப்போகிறார்.
பூமியின் மேல மீட்டிருக்கிறவர் வரப்போகிறார்.
வார்த்தையினால தம்முடைய கோலினால் அடிக்க வரப்போகிறார்.
வார்த்தையினாலே கோலினால் அடித்தவர் வரப்போகிறார்.
இது ஃபுல்லா எடுங்க.
இந்த பூமி அடிச்சு நொறுக்க வரப்போகிறார்.
இந்த பூமியை அடிச்சு நொறுக்க அவர் வரப்போகிறார்.
இயேசுவே உயிர் தந்தலா இருக்கிறார்.
இயேசுவே உயிர்த்தெழுந்தலாய் இருக்கிறார்.
ஒரே தெய்வம் இயேசு மட்டும்தான்.
ஒரே தேவன் இயேசு மாத்திரம்தான்.
ஒரே மீட்பர் இயேசு மட்டும்தான்.
ஒரே மீட்பர் இயேசு மாத்திரம்தான்.
எங்கள் மீட்பர் இயேசு உயிரோட கூட இருக்கிறவர்.
எங்கள் மீட்பர் இயேசு உயிரோடு இருக்கிறவர்.
மீண்டும் வரப்போகிறார்.
மீண்டும் வரப்போகிறவர், மீண்டும் ஆஸ்தி உள்ளவர், தீர்க்க ஆஸ்தி உள்ளவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
வரப்போகிறவர், நீண்ட ஆயுசு உள்ளவர், தீர்க்க ஆயுசு உள்ளவர். இயேசு வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார்.
இது மன திரும்பக்கூடிய நேரம்.
இது மனம் திரும்பக்கூடிய நேரம்.
இது மன திரும்பக்கூடிய நேரம்.
இது மனம் திரும்பக்கூடிய நேரம்.
இயேசு ஒவ்வொரு வீட்டு கதவை தட்டுகிறார்.
இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு கதவை தட்டுகிறார்.
நீங்கள் மன திரும்புங்கள்.
நீங்கள் மனம் திரும்புங்கள்.
காது உள்ளவன் கேட்க கடவது.
காது உள்ளவன் கேட்க கடவது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர்.
அவரை ருசித்து பாருங்கள்.
அவரை ருசித்து பாருங்கள்.
என் மீட்பர் உயிரோட கூட இருக்கிறார்.
என் மீட்பர் உயிரோட இருக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.